ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களோட மதிய சமையல் தான் பார்க்க போறீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க. எங்கள் அம்மா அப்பாவும் வந்திருக்காங்க. அப்புறம் கெழுவத்தூர்லேருந்து அப்போ பெரியப்போ சின்னப்போ ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான். மீன் குழம்பு அப்புறம் மீ விரால் மீன் வறுவல், சென்னை மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். சாப்பாடு வந்து வச்சு முன்னாடியே நான் வச்சுட்டேன். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இந்த அடுப்பில் வந்துட்டு குழம்பு தாளித்து ஊற்றிட்டேன். மீன் குழம்புக்கு வந்துட்டு எப்பவும் மாதிரியே நம்ம வைக்கிற மாதிரியே குழம்பு தாளித்து ஊற்றிட்டேன். மீன் சேர்க்கணும், மீன் வறுக்கணும் தான். மீன் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஊரில் வந்துட்டு குளம் வந்து குத்தகைக்கு எடுத்திருந்தாங்க. அங்கே பிடிச்ச மீன் தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு தான் வந்துட்டு நான் இப்போ சமைச்சிட்டு இருக்கேன். அம்மா அப்பாலாம் அங்கே டிவி பார்த்துட்டு எல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. சாப்பாடு வெந்துருச்சு. வடி சாப்பாடு வெந்துருச்சு. அவ்வளோதான், அப்படியே தூக்கி நான் நிறுத்திட்டேன். எனக்கு இப்போ வடிச்சு வடிச்சு பழகிடுச்சு. அது நான் முன்னாடி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இப்போ எல்லாம் பழகிடுச்சு. நல்லா வடிச்சாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். பிறகு மீன் குழம்புக்கு வந்துட்டு மாங்காய், அப்புறம் சிலேப்பி மீன், சிலேப்பி மீனுங்கிற பாரு, சென்னை மீன், விரால் மீன் தலை இதெல்லாம் போட்டு குழம்புக்கு வந்துட்டு வச்சாச்சு. குழம்பு இந்த அடுப்பில் இருக்குது. இந்த அடுப்பில் வந்துட்டு மீன் வறுவலுக்கு வந்துட்டு விரால் மீன் அதுதான் இன்னைக்கு வறுக்க போகிறோம். தோசைக்கல்லில் தான் வறுக்க போகிறோம் இன்னைக்கு. தேங்காய் மீன் வறுத்தா நல்லா சூப்பராக இருக்கும். தேங்காய் ஊற்றி தான் இன்னைக்கு வறுக்க போகிறோம். தேங்காய் அரைச்சி ஊற்றணும் குழம்புக்கு. ம் மசாலாலாம் தடவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டோம். வந்து மீன் எடுத்து வைக்க வேண்டியதான். நல்லா ஒரு சைடு வேகட்டும், அப்புறம் திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம். அதுக்குள்ளே குழம்புக்கு வந்துட்டு தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்துப்போம். மதிய சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்பு அப்புறம் அப்பா அம்மாலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா என்ன சாப்பாடு எப்படி பாருக்கு?
நல்லா இருக்கு.
எங்கள் அப்பாவுக்கு எப்படி குழம்பு வச்சாலும் எங்கள் அப்பாவுக்கு வந்து இப்போலாம் பிடிக்கிறதில்ல வயசாக வயசாக. அப்போ நல்லா இருக்காடி?
நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க. ம் சென்னை மீன் குழம்பு, விரால் மீன் வறுவல். சென்னை மீன் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்?
அம்மா
அம்மாவுக்கு பிடிக்கும்.
அம்மா பிடிக்குமா?
ஆ, அக்காவுக்கு வந்துட்டு சென்னை மீன் தான் பிடிக்குமாடி.
இன்னும் நல்லா இருக்குமா?
ஆ சரி சாப்பிடுங்க. மதிய சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். மணி ஒரு மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறேன் நாங்கள். சரி பால் கொழுக்கட்டை செய்வோம், அப்போலும் இருக்காங்க. இது வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கும் பிடிக்கும். சரி செய்வோன்ட்டு தான் இப்போ செய்கிறேன். செஞ்சு சாப்பிட்டுட்டு தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அதுதான் மாவு வந்துட்டு பச்சரிசி மாவு தான். அதில் வந்து வெந்நீர் ஊற்றி நல்லா பசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக ஊற்றிட்டு இருக்கோம். பால் கொழுக்கட்டை செஞ்சாச்சு. செஞ்சு அப்பவும் சாப்பிட்டுருக்காங்க. இப்போ எப்படி இருக்கு? நல்லாக்கா? இங்கே காமி கரண்டிட. ம் சூப்பராக வந்திருக்கு பால் கொழுக்கட்டை. ஆ பால் கொழுக்கட்டை செஞ்சு அப்போங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா அப்பாவும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு டீ போட்டு கொடுத்தா குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க அவங்களும். நாங்கள் மதியத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த வேலை தான் செஞ்சோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மழைக்கு இதமாக வந்துட்டு பால் கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது. நான் இப்போ தான் சாப்பிட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மதியம் வந்துட்டு சா மீன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் பால் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு சரி இதோட நம்ம முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்ட்டு உட்காந்துருந்தோம். நாங்கள் இப்போ வந்து ஈவினிங் அப்படியே கிளம்பிட்டு ஆறு இருபதுக்கு தான் படம் ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் இப்போ வந்துட்டு நானும் அப்போ எல்லோரும் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு நாங்கள் தேட்டருக்கு போயிட்டு காமிக்கிறோம். என்ன படம் பார்க்க போகிறோம்னா ஸ்டார், அந்த படம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு இப்போ தேட்டருக்கு என்ன படம் பார்க்க போகிறோம்னா ஸ்டார் படம் தான் பார்க்க போகிறோம். இந்த படம் பார்க்கறதுக்கு வந்து அப்போலாம் வராதப்பே நானும் இவங்க சித்தப்பாவும் வந்துட்டு செகண்ட் ஷோ பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி போனோம். இது வரைக்கும் நான் செகண்ட் ஷோ பார்த்ததே இல்லை. சரி நம்ம அன்னைக்கு போகிறோன்ட்டு வீடியோலாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் தேட்டருக்கு போனால் அங்கே டிக்கெட் ஃபுல்லு, எங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்கல. எனக்கு ஷாக் ஆகிட்டு, என்னடா நம்ம மன்னார்குடியில் நமக்கு டிக்கெட்டே கிடைக்கலையே அப்படின்ட்டு. அவ்வளோ அந்தளவுக்கு படம் சூப்பராக இருக்கான். ஃபுல்லாக இருந்தது, அதனால் போக முடியல. இப்போ ஈவினிங் வந்துட்டு மூணு பேர் கிளம்பிட்டோம். போமா இப்போ ஆ போகலாம். போயிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம் வாங்க. வந்துட்டோம் நாங்கள், வாங்க போயிட்டு பார்க்கலாம். டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. ஆமாம், டிக்கெட்டு சீட் நம்பர்.
ம் வர வர இந்தா வர.
அப்பா, போதும்பா, லேட் ஆயிடுச்சு.
எப்பவும் சிங்கிளா சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு சிம்புவும் இல்ல. தாலி கட்ட ரெடியா இருக்கேன், ஆனா ஒருத்தனும் பொண்ணு கொடுக்க மாட்டானுங்க.
மாப்பிள்ளை எவ்வளவு அழகா ரன்பீர் கபூர் மாதிரி.
தேட்டருக்கு போயிட்டு படம் பார்த்துட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கொஞ்சம் குருமா போடவா?